வணக்கம். இன்றைய தினம் சபரிமலை குருசாமிகளுக்கு உள்ள கடமைகளை நாம் தெரிந்து கொள்வோம். சபரிமலைக்கு 18 ஆண்டுகளாக செல்லும் பக்தர்கள் குருசாமியாக இருப்பார்கள். அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் வருமாறு: குருசாமிகள் ஆண்டுதோறும் குறைந்தது 10 பன்னிசாமிகளை முறையாக 41 நாட்கள் விரதம் கடைபிடிக்கச் செய்து சபரிமலைக்கு அழைத்து செல்ல வேண்டும். குருசாமிகள் கன்னிசாமியிடம் எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்கக்கூடாது. குருசாமிகள் மிக சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருந்து மற்ற ஐயப்ப பக்தர்களுக்கு முன் உதாரணமாக திகழ வேண்டும். சுயநலங்களுக்கு உட்படாமல் ஐயப்பனுக்கும் ஐயப்ப பக்தர்களுக்கும் குருசாமி சேவை செய்ய வேண்டும். கன்னிசாமிகளுக்கும் மற்ற சீடர்களுக்கும் ஐயப்பனின் பெருமை, சபரிமலை யாத்திரையின் உயர் விரத நெறிமுறைகள் பற்றி குருசாமிகள் எடுத்து கூறி அவர்களை நல்வழி நடத்தி செல்ல வேண்டும். அடுத்தது ஆழித்தீயில் நெய் தேங்காயை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். சபரிமலையில் 18ஆம் படியின் கீழே ஒரு புறத்தில் எரியும் ஆழித்தீயில் போடப்படும் நெய் தேங்காய் ஐயப்பனுக்கு உரியது என பலரும் கருதுகிறார்கள். உண்மையில் ஐயப்பன் சன்னதி இடப்புறம் உள்ள கன்னிமூல கணபதிக்குரிய வழிபாடாகும். சபரிமலை கோயிலில் நெய் அபிஷேகம், கணபதி ஹோமம், கற்பூர தீபம் ஏற்றுதல், பாயசம் வைத்தல், வெள்ளை நெய்வேத்தியம், திரிமதுரம், பஞ்சாமிர்தம், அப்பம், எள்ளுருண்டை, பழம், பானகம், இளநீர், நெய் விளக்கு, புஷ்பாஞ்சலி, சந்தனம் சாத்துதல் ஆகியவை முக்கிய வழிபாடுகளாக உள்ளன. இவற்றில் நெய் அபிஷேகம், கணபதி ஹோமம், கற்பூர தீபம் ஆகியவை தினமும் செய்யப்படும் வழிபாடுகள் ஆகும். சபரிமலையில் செய்ய வேண்டியவை: இருமுடியுடன் 18 படி ஏறுதல், நெய் அபிஷேகம், தீபஸ்தம்பத்தையும் கணபதி நாகராஜாவையும் வணங்குதல், நைவேத்திய பொருட்களை ஐயப்பனுக்கு சமர்ப்பித்தல், ஐயப்பன் தரிசனம், மஞ்சமாதா தரிசனம், மலைநடை பகவதிக்கு நவக்கிரக வழிபாடு, கடுத்த சுவாமிக்கு பிரார்த்தனை, கருப்ப சுவாமிக்கு பிரார்த்தனை, நாகராஜா நாகயட்சிக்கு பிரார்த்தனை, வாவர் சுவாமிக்கு காணிக்கை செலுத்துதல், திருவாபரணம் பெட்டி தரிசனம், ஜோதி தரிசனம், பஸ்ம குளத்தில் குளித்தல், மகர விளக்கு தரிசனம், பிரசாதம் பெற்று கொள்ளுதல், தந்தரி மேல்சாந்திகளை வணங்குதல், 18 படி இறங்குதல் இவை ஜோதி சமயம் செல்பவர்களுக்கு உள்ள நியதி. மற்றவர்கள் ஜோதி தரிசனம், திருவாபரணம் பெட்டி தரிசனம் தவிர மற்றவற்றை செய்யலாம்.